அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் இக்கிராமத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாங்கள் வந்து மாபெரும் உண்ணாவிரதம் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 குடும்பங்கள் இருக்குது. ஸோ போட்டு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 200 போட்டு கிட்ட நாங்கள் தொழில் பண்ணுறோம். எல்லாமே கடல் நம்பி தான் நாங்கள் தொழில் பண்ணுறோம். கடல் வாழ்வாதாரம், கடலுக்கு போட்டு தான் நாங்கள், அதான் வருமானமே எங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷமாக வந்து கடல் அரிப்பு ஏற்பட்டு எங்கள் போட்டு வைக்கிறதுக்கு எந்த ஒரு இடமும் இல்லைங்க. கடல் இருக்கிற வந்துட்டே இருக்கு. இதை நம்ம என்ன பண்ண, கடந்த ஒரு 2-3 வருஷமாக நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு தெரிவித்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அப்புறம் வந்து ஒரு போன வருஷம் 2024 அசம்பிளியில் வந்து அறிவிக்கிறாங்க. 19 கோடி ரூபா வந்து எங்கள் ஊருக்கு வந்து தூண்டில் விழா அமைக்கிறது அறிவிக்கிறாங்க, அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அனௌன்ஸ் பண்ணிட்டு இது வரைக்கும் 1.5 வருஷம் காலம் ஆகுது. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வரல. நாங்கள் பலமுறை வந்து கலெக்டரிடம் மனு கொடுத்தோம், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, ஃபிஷரிஸ், அதுக்கப்புறம் அந்த என்வரன்மெண்ட் டைரக்டர் அவர் எல்லாருமே கொடுத்தோம். யாருக்குமே வந்து இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் வரல. இது எப்படின்னா வந்து ஒரு கிராமம் கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு 2000 பேர் இதை நம்பி தான் வாழ்கிறோம் நாங்கள். இதே மாதிரி நெம்மேலி குப்பத்திலையும் அப்படி தான் போட்டு நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டின பிறகு ஸ்பெஷல் ஆர்டர் வாங்கி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. கேட்டால் வந்து அங்கே ஸ்பெஷல் ஆர்டர் ஏதோ ஒரு ஸ்கீம் வரதுனால ஸ்பெஷல் ஆர்டர். அதே மாதிரி எங்கள் கிராமத்தை போல் எங்களுக்கு சீக்கிரமாக தூண்டில் விழா அமைக்கணும். அது இல்லாமல் நான் அதிகாரி கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் இடம் வந்து கேஸ் போட்டிருக்கான்னு சொல்கிறாங்க. கேஸ் போட்ட நபர் தனி நபர் சரவணன்றவர், ஊர் ஊருக்கு குப்பம் சரவணன் அவர் தனிப்பட்ட நபர் கேஸ் போட்டு இந்த ஒட்டுமொத்த ஒரு கிராமமே பாதிக்கப்படுற மாதிரி அவர் ஒண்டி பண்ண வச்சிருக்காரு. அது ஸோ அது வந்து எந்த விதத்தில் வந்து ஒரு நியாயமாக சொல்லுங்க. அதே போல் வந்து ஒரு இந்த எம்ஜிஎம் பிரைவேட் கம்பெனி எம்ஜிஎம் பாதுகாக்க என்ன பண்றாங்க, ஒரு கல் கொட்டுறாங்க அங்கே. அதுக்கு அந்த அரசு அதிகாரி எல்லாம் துணை போறாங்க. யாருக்குமே தெரியாதா சொல்லுங்க. அங்க கொட்டதுனால எங்க ஊர் குத்துது, அப்படி உள்ள வந்து அப்படியே வருது. எம்ஜிஎம் அது பக்கத்துல கரிகாட்டுக்கு போக முடியாத பழைய ஊர், அந்த ஊருடைய அந்த கடல் பில்டிங் பாதுகாக்க அவனு யார் எந்த பர்மிஷனுமே கொட்டுறாங்க. ஸோ தனிநபர் பாதுகாக்கிறதுக்காக எல்லாமே கொட்டும் போது ஒரு ஒட்டுமொத்த கிராம பொழைப்பை நம்பி வாழ்றாங்க. எங்களுக்கு ஏன் இந்த இதுவும் அமைத்து தர மாட்டாங்க? இது அரசு இது வரைக்கும் நாங்கள் உண்ணாவிரதம் இருக்குங்க, பசியோட உட்காந்துருக்காங்க அத்தனை பேரும், அத்தனை பொம்பளை ஆம்பளை. அது இல்லாமல் எங்க கம்யூனிட்டினா அதர் கம்யூனிட்டி எல்லாமே எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. காலை 7 மணிலேருந்து வணிகர் சங்கம் எங்களை நம்பி அவங்க கடை அடைக்கிறாங்க. பக்கத்து கிராமம் எல்லாம் வராங்க. இவங்க எல்லாம் வரும்போது எங்களுக்கு ஆதாரமாக வாங்கக்கூடிய கவர்மெண்ட் அதிகாரிகள் ஏன் இது வரைக்கும் வரல? ஸோ அவங்க வராமல் இருந்தாங்களா இனி வரும் காலத்தில் நாங்கள் இந்த ஒரு இதோட அதிகமாக நாங்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிப்போம். கண்டிப்பாக இது வந்து அமைதியான முறையில் நாங்கள் வந்து இன்னைக்கு நடத்திட்டு இருக்கோம். போலீஸ் துறை எங்களுக்கு நல்லா பாதுகாப்பு கொடுக்குது. எந்த ஒரு பப்ளிக் தொந்தரவுலாம் பண்ணிட்டு வரோம். எங்களுக்கு வந்து இது முக்கியமாக இன்னைக்குள்ள முடிவு தெரிஞ்சாகணும், எல்லா அதிகாரியும் வரணும். ஸோ அப்படி வரலன்னா நாங்கள் சாலை மறியல் பண்ணணும், போராட்டம் கண்டிப்பாக பண்ணோம். எத்தனை பேர் உள்ள போனாலும் நான் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் வாழணும். கடலுக்கு போகிறோங்க. கடலுக்கு போகும்போது அங்கேயே ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நாங்கள் போகிறோம். அதை உயிரை பணைய வச்சு இயற்கையோடு போராடிட்டு போகிறோம். நாங்கள் போய் திரும்ப தெரியல. அப்படி அங்கே போய் சாம்பா மீன் பிடிச்சிட்டு வரும்போது கரமால அடைக்க முடியல போட்டு. அங்கே மடை, அங்கே கல் இருக்குது, கட்டம் கிட்ட அடைக்க முடியல. அப்படி எங்கேயுமே எங்களுக்கு ஆபத்து. ஏன் அது அரசாங்கம் வந்து மந்திரிகளாக ஏன் இது கவனிக்க மாட்டாங்க? எதுக்காக இப்படி டிலே பண்ணுறாங்க? எங்களுக்கு மிக சீக்கிரமாக தூண்டில் விழா வைக்கிறதுக்கு அவங்க வந்து அறிவிக்கணும். அதுதான் எங்களுக்கு கோரிக்கை. அது இல்லாமல் வந்து இது வந்து அதிகாரி வந்து இன்னைக்கு வர வரைக்கும் நாங்கள் உட்காந்து தான் இருப்போம். நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் கண்டிப்பாக இருப்போம் நாங்கள்.
அதிகாரி வந்து எல்லாரும் தெரிஞ்சிச்சு, ஆனால் வராமல் இருக்காங்க. இதனால வந்து நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்னா, எங்களுக்கு எங்கள் கிராமத்திற்கு சீக்கிரமாக தூண்டில் வலுவும் அமைக்கணும். அது ஸ்பெஷல் ஆர்டர் போட்டு அமைக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. என்வரன்மெண்ட் டைரக்டர் இருக்காரு, அவர் டாக்டர், அவர் பிரதீப்னு ஒரு டைரக்டர் இருக்காரு, அவர் செய்யப்பட்டு தான் வருது. அவர் கண்டிப்பாக அவர் செய்யலாம். அவர் அங்கே தான் ஃபைல் இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக வந்து நீங்கள் முடிவு சீக்கிரமாக சொல்கிறதுக்கு பண்ணுறதுக்கு நீங்கள் முடிவு எடுக்கணும். இதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். உங்களுக்கு என் பேர் தமிழ்ச்செல்வன். ஓகே.